தயவு செய்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏமி
சொல்லுங்கக்கா.
படம் என்ன அவ்வளோ நல்லாவா இருக்கு? எல்லாரும் போகலான்னு சொல்லியிருக்காங்க வேணி அக்கா, அதிசயமா இருக்கு.
நல்லா இருக்குன்னு தானக்கா பேசிக்கிறாங்க எல்லாரும். அதனால தான் சரி வேணி அக்கா எல்லாரும் போகலாம் ஜாலியாக ஒரு நாள் அப்படின்னு சொன்னாங்க.
சரி வா போவோம். ஏமி ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு டவுட்.
என்னக்கா டவுட்டு?
டிக்கெட் யார் எடுக்கணும்? நானா இல்லை வேணி அக்காவே எடுப்பாங்களா?
ம் நல்லா இருக்கு. ஏதோ போர் அடிக்குது போனா போதும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்ததுக்கு டிக்கெட் வேற அவங்க எடுத்து உங்களை கூட்டிட்டு போவாங்களா? டிக்கெட் எல்லாம் நீங்க தான் எடுத்துக்கணும்.
ஏது நான் எடுக்கணுமா? என்கிட்ட காசெல்லாம் கிடையாது, நான் போறேன் வீட்டுக்கு.
சரி போங்க.
இதே என்ன பொசுக்குன்னு போங்கன்னு சொல்லிட்டா. ஏ நில்லுடு மினி,
என்னக்க
நானே டிக்கெட் எடுத்துக்கிறேன், வரேன் இரு.
அப்படி வாங்க வழிக்கு டிக்கெட் எடுத்து கூட்டிட்டு போவாங்களாமே இவங்கள? அவங்க என்ன உங்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும்னு சொன்னாங்க? ஏதோ சினிமாக்கு போறேன்னு சொன்னாங்க. சரி நீங்களும் போர் அடிக்குது அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்களே வாங்கன்னு சொன்னா டிக்கெட்டை யார் எடுக்கணுமா? கேள்வியா பாரு.
போடி, அதை நானே எடுத்துக்கணும்னு சொல்லிட்டல, வாயை திறக்காம போ.
என்ன சொன்னாக்கா அப்படியே நின்னுட்டீங்க? வாங்க மணியாச்சு.
ஏ மினி இங்க பாரு எவ்வளோ கோழி மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு. யாருக்கும் தெரியாம ரெண்டு எடுத்துட்டு போயிடுவோம், வச்சு தின்னுவோம்.
வச்சு தின்னீங்கன்னா ஓனர் உங்களை வச்சு செஞ்சிருவாங்க. ஒழுங்கா வாங்க.
ஏய் இத்தனை இருக்குல்ல, அதில் ரெண்டு எடுத்துட்டு போனா தெரியவா போகுது?
லூசக்கா, ஒன்னு எடுத்துட்டு போனா கூட கண்டுபிடிச்சிருவாங்க. ஒழுங்கு முறைதான் வரீங்களா இல்லையா? இந்த வீட்டுக்காரர்கள் தான் நினைக்கிறேன். இங்க இருந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நீங்க தூக்கிட்டு போற சும்மா விட்டுருவாங்களா?
நீ சும்மா இரு, நான் ஒரு கோழி பிடிச்சி ஏற்றுட்டு போய் எங்க வீட்டில் கவுத்துட்டு வந்துடுறேன்.
நீங்க கவுத்துட்டு வாங்க, இல்ல எக்கிடோ கிட்டு போங்க, நான் போறேன்.
டா கோழி சத்தம் இல்ல. போடி. என்ன இது கோழி எல்லாம் பேசுது? எப்படி அது எங்க வீட்டு கோழி வந்து பிடிக்கிறது? ஐயோ நான் இல்லைங்க. வெண்ணிலா, ஏ வெண்ணிலா, என்னம்மா எதுக்கு கடந்து அலையிட்டு கிடக்க? எப்பா கொஞ்ச நேரம் குஞ்சதுக்கு குறுக்கெல்லாம் வலிக்குது. இப்ப இதை சொல்ல தான் கூப்பிட்டியாக்கும். ஏன்ட்டு கேட்க மாட்டே? நீ சினிமாக்கு போகணும்னு சொன்னதும் போகலான்னு சொன்ன பாரு, எதுவும் சொல்ல இதுக்கு மேலே சொல்வேன். உள்ள எல்லா வேலையும் ஆயிடுச்சா? இதை காய வச்சுட்டு இதோ மினியும் சொன்னாவும் வந்த உடனே கிளம்பிடலாம். உள்ள வேலையெல்லாம் ஆயிட்டு. இந்த சூர்யா தான் ஒரு வேலையும் செய்ய மாட்டா, எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேம்மா. செய்ய மாட்டா வேலைன்னா ஒரு வேலை செய்ய மாட்டா. அப்படியே நீட்டி நிமிந்து உறங்கிட்டு கிடப்பா, இல்லை ஃபோனை குத்திக்கிட்டே கிடப்பா. இதே தான் அவளுக்கு வேலை, ஒரு வேலை செய்ய மாட்டா. எங்க ஆகும்? ஏ சூர்யா, ஐயோ அம்மா கோமா இருக்காளே, இவ என்னத்தை போட்டு கொடுத்தான்னு தெரியலையே. என்னம்மா? ஏன்டி அக்காவே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காளாமே, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க? அம்மா நாளைக்கு எனக்கு டெஸ்ட் இருக்குமா, அதுக்காக படிச்சுட்டு இருந்தேன். என்னடி டெஸ்ட்? எனக்கு தெரியாம. நீ சும்மா இருட்டி. ஏன்டி நாளைக்கு டெஸ்ட் வச்சுட்டு இன்னைக்கு சினிமா போய் குடிச்சிட்டு இருக்க? அப்ப சினிமா உங்களே ஒன்றும் கிடையாது, போய் படிப்போ. தனக்குத்தானே வைத்துக் கொண்டாள் மண்டையில கொட்டு விட்டா முடிகிடையில பறந்து பிடிஞ்சாக்காத வாயை மூட்டு. வாயை மூடிக்கொண்டுதான் சிரிக்கிறேன். ஏன்டி எனக்கு அக்காவை வந்து பிறந்த? நான் வந்து உனக்கு அக்காவை பிறக்கலடி, நீ தான் வந்து எனக்கு தங்கச்சியா பிறந்தே உயிர் எடுக்க. ஏய், உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. ஏய் கேட்கறல சூர்யா, நாளைக்கு டெஸ்ட் வச்சுட்டு நீ சினிமாக்கு போலான்ற, நீ வீட்லயே இரு. ஏம்மா இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? டெஸ்ட்டுக்கெல்லாம் படிச்சு முடிச்சிட்டேம்மா, போயிட்டு வந்துடலாம். நான் எல்லாரும் எல்லாத்தையும் ஒழுங்கா படிச்சுட்டேன் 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 சினிமாவுக்கு போய் ஆட்டத்தை போட்டுட்டு வந்து அப்புறம் மார்க்கு கம்மியாக கிம்மியாக இருந்தது, கை காலை முறிச்சு போடுன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பா அவன் மார்க் எடுக்க மாட்டாமா. ஏ வாய முறி அழுக்கு நிலா. யாரடி அழுக்கு? ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நான் குளிக்கிறேன், உன்ன மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இல்லை. நான் மார்க் எடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரடி? உன்னை பற்றி எல்லாம் தெரிந்தவள். பொடி பைத்தியம்.
என்ன இங்க சண்டை, என்ன இங்க சண்டை?
வந்துட்டியா மினி? எங்க சொன்னா?
அதே ஏங்க கேக்குறீங்க? வர வழியில கோழிங்கெல்லாம் மெஞ்சிட்டு இருந்தது. யார் வீட்டு கோழி என்னன்னு தெரியல. அதை பார்த்த உடனே இந்த சொர்ணாக்கு ஆசை வந்துச்சு. ரெண்டு கோழி பிடிச்சிட்டு போய் எங்க வீட்டில் அமுக்கி போட்டு வரேன்னு சொல்லிட்டு கோழி பிடிக்க போயிடுச்சு. அந்த வீட்டில் இருக்கிறவங்க மாட்டிக்கிட்டு கட்டி போட்டு அடி பின்னிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஏன்க்கா முதுவை பிடிச்சி நிக்கிறீங்க?
இதோ இந்த வத்தலை காய வச்சேன், குனிஞ்சு காய வச்சது தான் அப்படியே பிடிச்சிக்கிச்சு, ஒரே வலி.
ஐயோ, அப்ப சினிமாக்கு போலியா?
ஏண்டி எல்லாம் சினிமா சினிமான்னு கடந்து அலறிட்டு அறிவிக்கிறீங்க? அப்படி என்னதான் இருக்கு? மிஞ்சி போல என்ன ஒரு மாசத்துல அந்த படத்தை டிவிலேயே போட்டு விடுவான். டிவியில் உட்காந்து வீட்டோட குடும்பத்தோட பார்க்கறத விட்டுட்டு சினிமாக்கு போனோமா செலவு பண்ணிக்கிட்டு.
அக்கா நீங்க தானே சொன்னீங்க எல்லாரும் போலான்ட்டு. கிளம்பி நானும் சொர்ணாக்கா எடுத்துட்டு வந்த பிறகு என்ன இப்படி சொல்றீங்க?
நான் எனக்கு ஆசைப்பட சொன்னேன், தா இந்த பிள்ளைங்க தான் போய் படம் பார்க்கணும் படம் பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருந்ததுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் சுற்றி தெரியாமல் நம்மளை கூப்பிட்றாளுங்களே, சரி நானும் வரேன்னு சொன்னேன். எனக்கு தனியாக போக ஒரு மாதிரி இருந்தது, அதான் உன்னை கூப்பிட்டேன், நீ சொன்னவ கூப்பிட்டேன். அப்படியே கும்பலாக போய் படம் பார்த்தாலும் நல்லா சந்தோஷமாக தானே இருக்கும். அதான் சரி சரி கிளம்புறேன், நான் போய் இப்போ கிளம்பி இதோ வந்துடுறேன்.
நான் வரேன். ஆனா சொர்ணாக்கா டவுட் தான், அது என்ன குமுறு குமுறுன்னு குமுறிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அம்மா, அடி இடி மடுக்கு பிறந்தவளே, எதுக்கு நீ இப்படி மேலே வந்து விடுற? அது ஒன்றும் இல்லக்கா, கோழி பிடிக்கலன்னு போனா அந்த வீட்டில் அவங்க குரல் விட்ட வேணா அது விழுந்து அடிச்சுட்டு ஓடி வந்தேன் பாருங்க. அங்கேருந்து ஓடி வந்தாலும் டக்குன்னு பிரேக் பிடிக்க முடியல, அதான் அப்படியே உங்க மேலே சாஞ்சிட்டேன். சாரிக்கா. நீ ஏன்டி அடுத்தவங்க வீட்டு கோழி மேலாம் ஆசைப்படுற? உங்களுக்கு தெரியாதுக்கு, கடையில வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி திருடி அடிச்சு சாப்பிட்டாதான் ருசியோ ருசியா இருக்கும். திருட்டு மாங்காய் மாதிரி திருட்டு கோழி ருசியா இருக்கும் பாருங்க. அதான் ரெண்டு கோழி பிடிச்சிட்டு போய் அமுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள வீட்டுல இருக்கிறவங்க பார்த்துட்டாங்க.
மோனங்கிட்ட சொன்னாக்கா
ஏதாவது சொன்னியா இப்போ?
நான் ஒன்றும் சொல்லலை.
இல்ல, இப்ப நீ ஏதோ சொன்ன.
நல்லா மாட்டிக்கிட்டு உங்களை கட்டி வச்சு வெளு வெளுன்னு வெளுப்பாங்கன்னு பார்த்தேன். எப்படியோ தப்பிச்சு ஓடியாந்துட்டீங்க வண்டு மாதிரி.
ஏண்டி நான் அடி வாங்கறதுல உனக்கு அவ்வளவு ஆனந்தம் இல்ல?
பின்ன சொல்ல சொல்ல கோழி பிடிக்க போனா நான் அப்பயே சொன்னல, பார்த்தாங்கன்னா அவ்வளோதானே. நீங்க பாட்டு வழியாக கோழி பிடிச்சி அமைக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டீங்க. நிறைய மாட்டி இருந்தீங்க, உங்களை கோழி உரிக்கிற மாதிரி உரிச்சிருப்பாங்க. ஜாக்கிரதை.
சரி சரி, மாற்றி மாற்றி இப்படியே சண்டை போட்டுக்காதீங்க, நான் போய் கிளம்பி வரேன்.
இந்த மலவாடு எங்க போச்சு காலையிலேயே? சமைச்சு வச்சிருப்பான்னு பார்த்தா ஒன்னுத்தையும் காணோம் சமையல் கட்டுல. எங்க போயிட்டா? டே ரகு, ரகு,
ஆ அம்மா கூப்பிட்டீங்களா?
உன் பொண்டாட்டி எங்க போயிட்டா? ஒன்னுத்தையும் சமைக்க காணோம்.
அது அது வந்துமா, வேணி அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பேசிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் எங்கேயோ போனா, எங்க போனான்னு என்கிட்ட சொல்லியம்மா. நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருப்பான்னு பார்த்தேன்.
என்கிட்ட உன் பொண்டாட்டி அப்படியே சொல்லிட்டு போயிட்டாலும் வேணி ஃபோன் பண்ணாளா? அதான் ஊர் சுத்த கிளம்பியிருப்பா. அந்த பக்கத்து வீட்டு சொர்ணாவும் காணாம போயிருப்பா, போய் பாரு.
வேணி அக்கா எப்பவுமே உங்களை பார்க்கத்தானம்மா வருவாங்க. எங்கன்னா போனா உங்களை தான் கூட்டிட்டு போவாங்க, அவளை ஏன் கூட்டிட்டு போக போறாங்க?
வேணிய இவ கூட்டிட்டு போயிருப்பா எங்க சுத்தத்துக்கு. இன்னைக்கு வரட்டும், வீட்டுக்குள்ள அவளை சேர்க்கவே சேர்க்காத. சொல்றதும் இல்லை கொள்றதும் இல்லை, எங்க தான் போய் சுத்திட்டு இருக்கா தெரியல. மலை மாடு வீட்டுக்கு வரட்டும், உள்ள சேர்த்த நீ உன் காலை உடச்சு விடுவேன்.
அம்மா, அவ தொடம்பு குளம் போனதுக்கு ஏன் கலையாம உடைக்கிறீங்க?
கட்டின பொண்டாட்டிய ஒழுங்கா வச்சுக்க முடியல, எங்க போறா வரன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுன்ற பயம் கூட உன் மேல வச்சு வைக்கல நீ. அப்போ உன் காலை தானே உடைக்கணும்.
அட போங்கம்மா, அவ எங்க என்ன பார்த்து பயப்படுறா? நானும் அவளை பார்த்து பயந்துட்டு இருக்கேன். ஏதாவது பேச்சுன்னா ஓன்னு அழுது நடிக்கிறா. உடனே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றா. நான் என்ன பண்ணட்டும்?
போனா போன்னு விரட்டி விடு, அப்பதான் திருந்துவா அவ. எத்தனை நாள் அவ ஆத்தா வீட்டை வச்சு கஞ்சி ஊத்திடுவாங்க அவளுக்கு. திரும்பவும் இங்க வந்துதானே ஆகணும். இன்னைக்கு அவளை நீ கேட்கற, ஆத்தா வீட்டுக்கு போறேன்னு சொன்னா அப்படியே விரட்டி விடுற. அங்க எவ்வளவு நாள் இருந்துருவான்னு நானும் பாக்குறேன். சரி சரி, என்னால பட்டினிலாம் கிடக்க முடியாது. கடைக்கு போய் ஏதாவது சாப்பிட்டு வாங்கிட்டு வா, என்னால் சமைக்கலாம் முடியாது.
ஆ சரிம்மா. எங்க போயிருக்கோம் அந்த மினி?
ஆ போலாம் மம்மினி.
ஆ போலாம்க்கா. ஏ சூர்யா, நீ என்ன ட்ரெஸ் மாத்தலையா? அம்மாவும் உங்க அக்காவும் மாத்திக்கிட்டாங்க, நீ மட்டும் என்ன அப்படியே இருக்க?
ஏன் அத்தை இந்த ட்ரெஸ் நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, ஆனா
நல்லா இல்லை அதானே அத்தை. ஏண்டி எனக்கு எது பிடிச்சிருக்கோ நான் அதை போட்டிருக்கேன், உனக்கு என்ன வந்தது? யாருன்னா வந்து சொன்ன போதும் உடனே எனக்கு கிண்டல் அடிச்சிடணும். சரி சரி சண்டை போடாதீங்க, வாங்க போலாம். சூர்யா பார்க்கறதுக்கு நீ தான் அக்கா மாதிரி இருக்க, வெண்ணில தங்கச்சி மாதிரி இருக்கா. அவ குட்டுச்சி அத்தை, அதுக்கு நான் என்ன பண்றது? <laughs> போ.
சரி சரி வாங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்.
அதெல்லாம் வேண்டாம்மா, வா கிளம்பலாம்.
என்னக்கா செல்ஃபிக்கே வேணாம்னு சொல்றீங்க? நான் நம்ம தேட்டருக்கு போகிறது, நம்ம எல்லாம் சாப்பிட்றது, அது எல்லாத்தையுமே சேர்த்து வீடியோ எடுத்து போடலாம் எனக்கு யூடியூப்ல. நீங்கள் என்னடானா செல்ஃபி எடுக்க வேணாம்னு சொல்றீங்க?
அதெல்லாம் வேணாம்மா, வா கிளம்பலாம். ஆமாத்த அதெல்லாம் வேண்டாம், நாங்களாம் வரோம்ல கூட. யூடியூப்லாம் பார்த்தா நாலு பேர் பார்ப்பாங்க, என் கூட படிக்கிற பிள்ளைங்களை கிண்டல் அடிப்பாங்க அத்தை. நீங்கள் தனியாக இருக்கும்போது வீடியோ எடுத்து போட்டுக்கோங்க.
அப்படியா சூர்யா சொல்ற? சரி, நீ சொல்றது கரெக்டு தான். சரி வாங்க கிளம்பலாம்.